கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளிலே தேவன் உங்களை அதிசயமாய் வழிநடத்தி ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேற்றிடும் ஔஷதத்தின் மூலம் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை நீதிமொழிகள் 3:9 வசனம். உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. ஹல்லேலூயா. நமக்கு இருக்கிற செல்வத்தினாலும் நம்முடைய எல்லா விளைச்சலின் பயனாய் வருகிற முதற் பலனை நாம் கர்த்தருக்கு செலுத்தும்படியாய் ஆண்டவருடைய வார்த்தை நம்ம நோக்கி சொல்லுகிறது. இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையில தேவன் எத்தனையோ ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். அதில் இருக்கிறதான சிறந்ததை நம் ஆண்டவருக்கு கொடுக்க முன்வருவோம். விதமாக நம் கர்த்தரை கனம் பண்ணுவோம். கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. இதனுடைய ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு பல மடங்காக திருப்பி கொடுப்பார். தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நாம் செலுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you all.